மீனாவுடைய தம்பி வந்து முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டான். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து முத்துவோடைய ஃப்ரெண்டு வந்து உங்கள் அம்மாவுடைய செயின் வந்து திருடு போச்சுன்னு சொன்னல, நம்ம கடை முன்னாடி வந்து ஒரு கேமரா இருக்குது, வா போய் பார்க்கலான்னு. முன்னாடி கேமராவில் வந்து ஹெல்மெட் மாட்டி இருக்கு, அதனால மூஞ்சி தெரியல. பின்னாடி கேமரால போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு பின்னாடி இருக்க கேமராவை போய் செக் பண்ணா அது வேற யாரும் இல்லை, நம்ம மீனாவுடைய தம்பி தான் வந்து நகை திருடினான்ற விஷயம் வந்து இப்போ முத்துக்கு வந்து தெரிய வந்துருச்சு. இப்போ முத்து என்ன பண்ணுவாருன்றது தான் பெரிய ட்விஸ்ட். ஆனா முத்து என்ன பண்றாருன்னா மீனாவுடைய தம்பியை கூப்பிட்டு கேட்கறாரு, இந்த நகை திருடின விஷயத்துல உனக்கு சம்மந்தம் இருக்கான்னு. மீனாவுடைய தம்பி வந்து வளர்றான், எல்லா உண்மையும் வந்து முத்துக்கிட்ட சொல்றான். முத்து வந்து வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு, அடிக்கிறாரு. வா உங்க அம்மாகிட்டயே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போறாரு. ஆனா மீனாவுடைய தம்பி வந்து காலெல்லாம் விழுந்து, மாமா வாணாம் மாமா, அக்கா எல்லாருமே தெரிஞ்சா வந்து இதுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க மாமா, சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கெஞ்சுறாரு. அதனால முத்து என்ன பண்றாருன்னா இந்த விஷயத்த வந்து வீட்டுக்கு தெரியாம மறைக்கிறாரு. அப்பயும் வந்து மீனாவுடைய தம்பிகிட்ட சொல்றாரு, இந்த விஷயம் வந்து எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா எங்க அம்மா உன் மீனாவை எவ்வளவு அசிங்கப்படுத்துவாங்க, எவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்கன்னு உனக்கு தெரியும் தான்டா, தெரிஞ்சே ஏன் அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல மாமா அந்த காசை நான் எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து உங்க அம்மா என் மேல பழி போட்டாங்க, அந்த ஒரு கோவத்துலதான் அப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மாமா, அந்த நகையை நான் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கந்து வட்டிக்காரங்கிட்ட போய் அந்த நகையை வாங்கி கொடுக்குறான். முத்து வந்து அட்வைஸ் பண்றான், இதுக்கு மேல வந்து நீங்க வேலை செய்யக்கூடாது, இவன் கூட சேரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணி, இதுக்கு மேல நீ வந்து காலேஜ் போறதை மட்டும் பாரு, பார்ட் டைமுக்கு நான் உனக்கு நல்ல வேலை வாங்கி தரேன் அப்படின்லாம் சொல்றான். உடனே முத்துக்கிட்ட வந்து அவங்க தம்பி சொல்றான், இதுமாரி வந்து அந்த ரோகிணி வந்து ரெண்டு மூணு வாட்டி இங்க கடை வாங்கிட்டு போயிருக்காங்க மாமா, இந்த விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் அப்படின்னு. நீ இந்த விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சமாளிக்கிறாரு. முத்து வந்து இந்த விஷயத்த மறைச்சாலும் விஜயாக்கு எப்படியும் அந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு, மீனாவுடைய தம்பி தான் அவன் நகையை திருடினான்னு. மீனாவை வந்து ஓவரா பேசுறாங்க. அப்பயே வந்து என் தம்பி திருட மாட்டான் அப்படின்லாம் சொன்ன, இப்போ உன் தம்பி தான் திருடி இருக்கான் பாருடி அப்படின்னு மீனா என்ன பண்றதுன்னே தெரியாம அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. மீனாவுடைய அம்மாவும் ரொம்ப வருத்தப்பட்டு நிக்கிறாங்க. மீனாவுடைய தம்பியை போட்டு அவங்க அம்மா அடி அடின்னு அடிக்கிறாங்க. மீனாக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இந்த டைரக்டர் எப்பவுமே வந்து மீனாவே அசிங்கப்படுத்துறாரு, மீனாவே மாட்ட வைக்கிறாரு. இந்த ரோஹிணியை மாட்ட வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும், மீனாவை வந்து கொஞ்சம் நல்ல விதமா காட்டலாம், ரோஹிணியோட விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர மாதிரி காட்டலாம். போ போ என்ன நடக்குதுன்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.